உலகெங்கும் உள்ள Kadavul Arul TV நேயர்களுக்கு சாத்தியம் சங்கரின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் சனி வக்ர பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கோச்சாரத்தில் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வக்ர பெயர்ச்சி ஆகிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவர் பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து கார்த்திகை பன்னெண்டாம் தேதி வரைக்கும் வக்ரமாக இருக்க போகிறார். உத்திரட்டாதியிலும் பூரட்டாதியிலும் அவர் வக்ரமாக இருப்பார். ஆங்கில தேதியில் சொன்னோம்னா பதிமூணு ஏழு இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி எட்டு பதினொன்று இருபத்தஞ்சி, அதாவது நவம்பர் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வக்ரமாக இருந்து தன்னுடைய இயல்பான இயல்புக்கு மாறான பலனை செய்ய போகிறார். இப்போது சனி பகவான் வக்ரமாக இருந்தால் என்ன பலனை செய்ய போகிறார்? பொதுவான அந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் பார்க்கலாம். இப்போது மெல்ல மெல்ல திரேக ஆரோக்கியம் ஏற்படும். சில பேருக்கு வேலையில் பணி மாற்றங்கள், வேலை சுமை அதிகமாகிறது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணுங்க. சனி வக்ரமாகறதுனால வாகனத்தில் போனால் கவனமாக இருக்கணும். தாயாருக்கு உடல் ஆரோக்கியம், சில பேர் பார்த்திங்கன்னா அவங்க பாவம் சார்ந்த ரீதியாக உடல் ஆரோக்கியத்தையும் நம்ம கவனிக்கணும். திருமணமே ஆகாமல் இருந்த நிறைய நாள் தள்ளி போயிட்டு இருந்தவங்களுக்கு கூட இப்போ திருமணம் முடிவு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பலன்களை செய்யக்கூடியவராக சனி பகவான் இருப்பார். அப்புறம் உறவுகளிலேயே நல்ல அந்யோன்யம் ஏற்படும். விரக்தியாக இருந்தவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் நடக்கலை முடியலன்றவங்களுக்கு கூட இப்போ ஒரு சகஜமான சூழ்நிலை இந்த சனி வக்ர பயிற்சியில் ஏற்படும். பொதுவாகவே பன்னெண்டு ராசிகளுக்கும் சனி பகவான் மெல்ல மெல்ல பொறுமையாக நல்ல பலன்களை செய்ய காத்துட்ருக்கார். பொருளாதார ரீதியாக சில பேர் ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க. சனி பகவான் வந்து கும்பத்தில் இருக்கும்போது இருந்த கஷ்டத்துக்கும் இப்போ சனி பகவான் பெயர்ச்சியாகி மீனத்தில் இருக்கும்போது கடந்த ஒரு நாலஞ்சு மாதங்களாக அவர்கள் இருந்த கஷ்டத்தில் இருந்து இப்போ வக்ரம் ஆகிறதுனால ஒரு சில பேருக்கு பொருளாதார ஏற்றம் இருக்கும். சில பேருக்கு வீண் விரயங்கள் இருக்கும். வீண் விரயங்கள் இருந்தாலும் இப்போ கொஞ்சம் சுமாரான அளவில் சனி பகவான் பார்த்துக்குவார். ரொம்ப பெரிய லெவலில் பாதிப்புகள் இருக்காது. அதே மாதிரி உத்தியோக மாற்றம் உண்டுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உறவுகளுக்கு உறவுகளுக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா நல்ல அந்யோன்யம் இருக்கும். சனி பகவானுடைய இது பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவர் வந்து ஒரு சங்கிலி போன்று இந்த உற உறவுகளுக்கே உயிர் என்ன சொல்கிறது முக்கியமான ஒரு காரகர் அவர். அதனால் உறவுகளுக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதகமற்ற சூழ்நிலை கூட இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குதுங்க. சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க லாபம் நிச்சயமாக இருக்கும். இந்த வக்ரகதியில் இருக்கும்போது சனி பகவான் நல்ல லாபங்களை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். பன்னெண்டு ராசிகளுக்குமே பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு நல்ல யோகத்தை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு சனி பகவான். அவர்களுடைய அந்த அசுர அணியில் இருக்கிற கிரகங்களுக்கு, அதாவது பார்த்திங்கன்னா சுக்கிரன், சனி, ராகு, புதன் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அசுர குலத்தை சேர்ந்த ஒரு ஒரு டீம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே தெரியும். அந்த அந்த கிரகத்தோட ராசிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு தான் இருக்கும். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதேமாதிரி மிதுனம், கன்னி இந்த ராசிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கட்டாயம் வந்து ஒரு நல்ல பலனை செய்யக்கூடியவராக இருப்பார் சனி பகவான். இந்த வக்ர காலங்களில் பார்த்திங்கன்னா சனி பகவான் மிகச்சிறந்த பலனை செய்வாருங்க. இது வந்து சனி பகவானுடைய வக்ரகதியில் இருக்கக்கூடிய பயிற்சிக்கான பலன்களை கூறினோம், பொதுவான பலன்கள். இப்போ நம்ம மேச ராசிக்கான சனி வக்ரகதியில் இருந்தால் என்ன பலன்ன்றதை பார்ப்போம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
சிம்ம ராசிக்கு சனி பகவான் வக்ரகதியிலிருந்து என்ன பலன்களை செய்ய போகிறார் அப்படின்றத பார்க்குறோம். இப்போ சிம்ம ராசிக்கு சனி பகவான் வக்ரகதியில் என்ன பண்ண போகிறார் அப்படின்றத பார்க்கலாங்களா? இப்போ சனி பகவான் சிம்ம ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலே அமர்ந்துள்ளார். அஷ்டமஸ்தானத்திலே அமர்ந்துள்ளார். அவர் ஆறு ஏழு ஆதிபத்தியங்களை பெற்றவர். ருணரோக சத்ருஸ்தானம் மற்றும் சப்தமஸ்தானம் என்ற இரண்டு ஸ்தான ஆதிபத்தியங்களை பெற்று அவர் அஷ்டமஸ்தானத்திலே இருந்து தன்னுடைய பார்வையால், தன்னுடைய மூன்றாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தையும், அதாவது பத்தாம் இடத்தையும் கர்மஸ்தானத்தையும், தன்னுடைய ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடத்தையும் சிம்மராசிக்கு, தன்னுடைய பத்தாம் பார்வையாக சிம்ம ராசிக்கு திரிகோணத்தையும் தொடர்பு கொள்கிறார். இப்போ மூணாம் பார்வையை பார்த்தோம்னா சனி பகவான் வந்து ஆறு ஏழு ஆதிபத்தியம் பெற்றவர். சிம்ம ராசிக்கு ஆறு ஏழு ஆதிபத்தியம் பெற்றவர். அஷ்டமத்திலே அமர்ந்து பத்தாம் இடத்தை தொடர் தொடர்பு கொள்கிறார். அப்போது மனைவி மூலியமான சில கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம், நெருக்கடிகள் இருந்திருக்கலாம். அதெல்லாம் இப்போ கொஞ்சம் மாறுதல் ஏற்படுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா லோன், கடன் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கலாம். ஏன்னா ஆறு ஏழு ஆதிபத்தியம் இருக்கிறதுனால, அந்த அஷ்டமஸ்தானத்திலே இருக்கிறதுனால தீராத நோய் இருந்திருக்கலாம், திரேக ஆரோக்கியம், சத்ருக்கள் பயம் இருந்திருக்கலாம். அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற மரண பயம் இருந்திருக்கலாம். சில பேருக்கு வம்பு வழக்கும் வந்திருக்கலாம். ஏற்கனவே வந்தவங்களுக்கு இப்போ இந்த வக்ரகதின்றது அதற்கு நிவர்த்தியாக மாறுபட்ட பலன்களை சனி பகவான் செய்ய போகிறார். இப்போ சனி பகவானுடைய பார்வை கடகராசிக்கு அதாவது சாரி கடகராசின்ற பாருங்க, சனி பகவானுடைய பார்வை சிம்ம ராசிக்கு பத்திலே பார்வை செய்வதால் அவர்கள் தொழில் ரீதியான உத்தியோக மேம்பாடும், தொழிலில் கொஞ்சம் வேலை சுமை இருந்தாலும் இப்போ பரவாயில்லன்ற மாதிரி இருக்குங்க. இந்த சனி பகவானுடைய வக்ரகதியில் பரவாயில்லன்ற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு சிம்ம ராசிக்கு தொழில் மாற்றங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு வேலையே இல்லை, இவ்வளோ நாள் என்ன தான் பண்ணுறதுன்ற யோசிச்சுட்டு இருக்கவங்க கடந்த ஆறு மாதங்களாவோ இல்லை ஒரு வருடங்களோ வேலை இல்லைன்றவங்களுக்கு இந்த வக்ரகதியில் வேலையை ஏற்படுத்தி கொடுப்பார் சனி பகவான். சிம்ம ராசிக்கு நல்லது பண்ண மாட்டார், கடகராசிக்கு சனி பகவான் நல்லது பண்ண மாட்டார்ன்ற ஜோதிடத்தில் நூல்கள் நிறைய இருந்தாலும் சனி பகவான் தன்னுடைய கோச்சாரத்தில் அனைத்து ராசிகளுக்கும் அவரால் இயன்ற அளவுக்கு நன்மைகளை செய்வார். சிம்ம ராசியை பொறுத்த மட்டில் சனி பகவான் அஷ்டமத்திலே அவதரித்து அங்கே வக்ரகதி பெறுகிறார். அதனால் தொழில் மாற்ற மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. ரெண்டாவது கர்மஸ்தானத்துக்கு அது பார்த்திங்கன்னா பதினோராம் இடம். அதனால் வேலைக்கு போய் கொஞ்சம் கூடுதல் லாபங்கள் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மூணாம் பார்வை கொடுக்கிறது சிம்மராசிக்கு. அடுத்தது அவரோட ஏழாம் பார்வை என்று சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா கன்னியில் விழுதுங்க. அதாவது இரண்டாம் பாவத்தில் சனி பகவானுடைய பார்வை வக்ரகதியில் ஏற்படுவதால் ஒரு சிலருக்கு நல்ல நன்மைகள் ஏற்படும். குடும்ப ரீதியான ஆரோக்கியம் ஏற்படும். குடும்ப ரீதியான உறவு ரீதியான அந்யோன்யம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஏற்கனவே குடும்ப ரீதியாக இப்போ கேது இருந்திருப்பார் அந்த பாவத்திலே லாஸ்ட் ஆண்டு, அதாவது போன ஆண்டுகள்லாம் பார்த்திங்கன்னா கேது பகவான் இருந்திருப்பார். அவருடைய கெடுதல்கள்லாம் குறைஞ்சி இப்போ குடும்பத்தில் வந்து மென்மேலும் நல்ல உறவு முறைகள்லாம் வந்து நல்ல முறையில் இருக்கக்கூடிய ஒரு சாத்தியமான ஒரு அமைப்பு சனி பகவான் இரண்டாம் பாவத்தை பார்வை செய்வது. ஏன்னா அவருடைய நண்பர் வீடு அது வேறு. ஸோ இரண்டாம் இடத்தில் தனம் கொஞ்சம் கூடுதலாகிறதுக்கான வாய்ப்பு. தனம் சார்ந்த விஷயங்களில் குடும்பம் வந்து கவனம் செலுத்துவாங்க. அண்டை அய அயலார்களோட வந்து கொஞ்சம் பேச்சில் கவனம் தேவை அப்படின்றத மட்டும்தான் நம்ம அந்த சிம்ம ராசிக்கு இரண்டாம் பாவத்தை எடுத்துக்கணும். அடுத்து அவருடைய பார்வை பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தனுசுலே அவருடைய பார்வைப்படுதுங்க. பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் ஒரு நண்பரோட வீட்டில் வந்து பதிவு பண்ணுறது குழந்தைகளுடையான குழந்தைகளிடையே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு படிப்பில் கவனம் செலுத்துவாங்க, நல்ல ஆரோக்கியம் இருக்கும். அதே மாதிரி குழந்தைகளுக்காக நீங்களும் கொஞ்சம் ஒரு சில செலவுகள் இருந்தாலும் அது நன்மையான செலவுகளாக இருக்கும், சுப செலவுகளாக இருக்கும், அசுபமாக இருக்காது. அதேமாதிரி இந்த சிம்மராசிக்கு அது பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்கிறதுனால பூர்வ புண்ணியத்தில் இருக்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுவதும் சிம்மராசிக்கு ஒரு அற்புதமான பலனை செய்ய செய்யக்கூடிய நேரம் இது. ஏன்னா சனி பகவான் வக்ரகதியில் நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் இருப்பார். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நாலு மாதங்கள் முடிந்து அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள், ஏறக்குறைய நாலு மாதங்கள் இருக்கார். அப்போ அந்த வழிபாடு எடுத்துக்கலாம். முடியாதவர்கள் வீட்டிலே வந்து குலதெய்வ வழிபாடு எடுத்து எடுத்துக்கொள்வதும் சிம்ம ராசிக்கு உகந்ததாக இருக்கும். அதிலேயும் முடியாதவர்கள் அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று சிவனை வழிபடுவது, அதே மாதிரி ஜீவ சமாதிகளை வழிபடுவது சிம்மராசிக்கு மிகுந்த பலனை தரும், நல்ல ஒரு பலனை தரும். முடியாதவர்கள் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை ஆசிரமங்களுக்கு சென்று ஏதேனும் அவங்களுடைய பிறந்த நாளிலோ இல்லை முக்கியமான நாள் என்று கூட இந்த நாலு மாதங்களுக்குள்ளே அந்த வக்ரகதியில் வரும்போது அவங்க நன்மைகள் செய்யலாம். ஆசிரமங்களுக்கு நன்மை செய்வதும் இவர்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை செய்யும். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் இல்லை, திரிகோணஸ்தானத்திலே, அதாவது பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடத்துல பஞ்சமஸ்தானத்திலே சனி பகவான் பார்வை விழுவது குழந்தைகளுக்கு நல்ல ஒரு படிப்பிலே நல்ல ஒரு முன்னேற்றமும் வேலையில் முன்னேற்றம் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவங்க படித்து முடித்தவங்களாக இருந்தால் புதுசாக வேலை கிடைக்காம இருந்திருப்பாங்க, இப்போ வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இப்படி சனி பகவான் வக்ரகதியில் நிறைய பலன்களை செஞ்சுட்டே இருப்பார் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி அவருக்கு அஞ்சாம் இடத்துக்கு, அதாவது பத்தாம் பாவத்துக்கு பார்த்திங்கன்னா அவர் பதினொன்றில் தான் இருக்கார். ஸோ தொழில் ரீதியாக வந்து சிம்ம ராசிக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த வக்ரகதியில் வந்து கொஞ்சம் கூடுதலான பதவி ப்ரொமோஷனோ இல்லை வந்து சம்பளம் கூடுதல் சம்பளம் கிடைக்கிறதோ ஏதேனும் ஒரு வாய்ப்பு கட்டாயம் இருக்குங்க. இது நம்ம சிம்ம ராசிக்கான சனி வக்ரகதியில் இருந்தால் ஏற்படக்கூடிய பலன் பார்த்தோம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.